நான் இன்றைக்கு வாங்குறது வந்து நான் 1 கோடிக்கு வாங்குறேன் அப்படின்னா, 20 வருஷம் கழிச்சு அது வந்து 2 கோடிக்கு ஆகலாம், இல்ல 5 கோடிக்கு ஆகும்ல. ஸோ லேண்ட் வாங்குறது அப்படிங்கிறது பெரிய பெரிய கனவாக மாறிடுச்சு. அந்த லேண்டு நமக்கு நிறைய சொந்தம் கிடையாது. பக்கத்துல இருக்க சுவர்களும் பெருசா சொந்தங்கள் கிடையாது. நீங்க வீட்டுக்கு நல்ல பெயிண்ட் போட்டு அழகா உங்க இன்டீரியர்ஸ் சூப்பரா பண்ணி குடுத்துருவாங்க. ஆனா போய் 2வது வருஷம் கூட இருக்காது. முதல் வருஷத்துலயே உங்களுக்கு கிராக் தெரியும். ஸோ பொத்து பொத்து அப்படியே ஊறி ஊறிலாம் உழுகும். அப்பதான் you feel.
குடும்பத்துக்கு ஒரு வீடுன்னு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு சட்டத்தை போட்டா.
முடிவு பண்ணிடணும். பண்ணிட்டா இந்த ரியல் எஸ்டேட்ல இந்த பிரச்சனைகள் வராது. எல்லாருக்குமே வீடு கிடைக்கும்மா. இவங்க 10 வீட வாங்கி வச்சுக்கிறாங்கம்மா. அதனால இன்னொரு வீடு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ எல்லாருமே சேவிங்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு தங்கத்திலேயோ வெள்ளிலேயோ போய் பண்ணுவாங்க. ஸோ தங்கம் காயினா வாங்கி வைப்போம், நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, வெள்ளி வாங்கி வைப்போம் அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் ஃபியூச்சர்ல அது நம்மளுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி பிஸ்னஸ்க்கோ எதுக்கோ தங்கம் வாங்குறதே உதவுறது தானே அப்படின்னு. இப்போ தங்கத்தோட விலை ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே போகுது. அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு வாங்கலாம் அப்படின்னு சொன்னா தனியா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி, அந்த காலம் சொல்ல முடியாது, 90ஸ்ல கூட நாங்க இருக்கும்போது கூட வீடு கட்டி தனக்குன்னு ஒரு பூமி, தன்னோட வீடு, அந்த இடத்துல என்ன பண்ணாலும் நானே பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடு ஒரு சொத்துன்னு வாங்கி வைப்பாங்க மேம். இப்ப பார்த்தா அப்பார்ட்மெண்ட்ஸா வந்துருச்சு. அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு 5000 வீடு இருந்தாலும் அதுல ஒரு வீடு, அந்த பில்டிங்ல ஒரு வீடு தான் நம்ம வீடு அப்படிங்கிற மாதிரி வாங்குற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இதுல எந்த விஷயத்த பண்ணி எந்த விஷயத்துல பணம் போட்டு சேவ் பண்ணி வச்சா நல்லது? தனியா வீடு வாங்கி கட்டுறது நல்லதா, அப்பார்ட்மெண்ட்ஸ்ல போய் வீடு வாங்குறது நல்லதா, எது பெட்டர் மேம்?
தனியா வீடு வாங்கி கட்டணும் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளவோ பேருக்கு ஆசையாக இருந்தாலும், தற்போதைய உள்ள சூழ்நிலையில அது பெரிய கனவு தான். ஏன்னா நம்மளுடைய இந்தியாவுல இடப்பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒவ்வொருத்தரும் தனியா வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நமக்கு இருக்க மக்கள் தொகைக்கு சைனாவை விட பெரிய லெவல்ல நமக்கு பரப்பளவு தேவைப்படும். ஸோ அது வந்து பாசிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் அப்படிங்கிறதே வந்தது. ஸோ தனி வீடுல அப்படின்னு பண்ணும்போது கூட, அதுல வந்து உங்களுக்கு வந்து வாட்டர், கரண்ட் இப்படி எல்லாத்துக்குமே நீங்க தான் எல்லாமே முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணி வாங்கணும். எல்லாத்துக்கும் ரிப்பேரிங்கும் அப்படிங்கிறது உங்களோட தான் இருக்கும். ஸோ அது வந்து அதை பண்றவங்க அதை பத்திலாம் யோசிச்சு அதை பண்ணுவாங்க. பெரும்பாலும் நம்ம சென்னை மாதிரி சிட்டிஸ், சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற சிட்டிஸ் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா, தனி வீடு அப்படிங்கிற கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருது. சென்னையில மொத்தமா குறைஞ்சிருச்சு. அதர் தான் சிட்டிஸ்லயும் இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அங்கங்க அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் தான் வந்துட்டு இருக்குது.
ஸோ அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் வர்றது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த விலை அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஒரு தனி வீடு நீங்க வாங்கணும்னா இப்பெல்லாம் குரோர்ஸ் கணக்குல தேவைப்படுது. ஸோ அந்த அளவு போட்டு வாங்குறதுக்கு பேங்க்ல லோனும் கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு அப்ப யாருமே வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது போலயே.
ரொம்ப கஷ்டம் தான். அதுவும் சென்னை மாதிரி இடங்கள்ல ஈவன் நீங்க மறைமலை நகர் வரைக்கும் போயிட்டாலும் அங்க குரோர்ஸ் சொல்றாங்க. அதுவும் ஒரு ஏக்கர் கணக்குலாம் இல்ல, ஒரு 1500 சதுரடி 2000 சதுரடியே அவங்க வந்து இப்பெல்லாம் 1C சொல்றாங்க. எங்க மறைமலை நகர் மாதிரி உள்ள ஏரியால சொல்றேன். ஸோ லேண்டு வாங்குறது அப்படிங்கிறது பெரிய பெரிய கனவாக மாறிடுச்சு. ஆனா நமக்கு இருக்கிறதுக்கு தனி வீடு அப்படிங்கிறது எப்போதுமே அத்தியாவசியமா தேவைப்படுது. அப்படிங்கும்போது அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அஃபோர்டபுளா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. லோனு உங்களுக்கு இப்பெல்லாம் கவர்மெண்ட் லோன்ஸ் பேங்க்ல இருந்து ஈஸியாக உங்களுக்கு என்ன பண்ணிடுறாங்க, அப்ரூவல் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இஎம்ஐ முறையில வாடகைக்கு பதிலாக நான் இஎம்ஐ கட்டுறேன் என்று வாழ்நாள் ஃபுல்லா இஎம்ஐ கட்டுறவங்களா இருக்காங்க. அப்படின்னா வாடகை கட்டினாலும் வாழ்நாள் ஃபுல்லா கட்டிட்டு தானே இருப்பேன், அதே மாதிரி கட்டிட்டு போறேன், அதுக்கப்புறமா என்னுடைய குழந்தைங்க எடுத்துட்டு போட்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனாலதான் அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் வேகமாக பரவி தற்போது ஊடுருவி அப்படியே வியாபிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பார்ட்மெண்ட் வாங்கும் போதும் கூட அவங்களுக்கு வந்து அதோட யூடிஎஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வாழ்வதற்கான ஒரு இடம், அது வாடகைக்கு கொடுத்து இருக்கிறதுக்கு பதிலாக இஎம்ஐ மூலமாக நம்ம கட்டிக்கொண்டு நம்ம அந்த வீட்டில் இருக்கிறோம். அந்த உணர்வு மட்டும்தான் நமக்கு அப்பார்ட்மெண்ட்ல இருக்குமே தவிர அந்த லேண்டு நமக்கு நிறைய சொந்தம் கிடையாது, பக்கத்துல இருக்க சுவர்களும் பெருசா சொந்தங்கள் கிடையாது. ஸோ அதே மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கும் போதும் கூட இப்பெல்லாம் உறுதித்தன்மை அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்க மாட்டேங்குது. ஸோ அதுதான் இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையா இருக்குது. ஏன்னா ஹாலோ பிளாக் வச்சு கட்டுறாங்க, அந்த சாண்டு கூட உங்களுக்கு வந்து எம் சாண்டு போட்டு கட்டுறாங்க, செங்கல் வச்செல்லாம் உங்களுக்கு கட்டுறது இல்லை, பார்த்துருக்கீங்களா? ஸோ அதோடைய உறுதித்தன்மை என்பது அடுத்த 20 வருஷம் இருக்குமா, 10 வருஷத்துக்கு இருக்குமானே தெரியல. அங்கங்க நீங்க படங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் உண்மைதான். அதெல்லாமே விரிசல் விட்டுருது. இப்ப எல்லாம் நல்ல கிராக்ஸ் இருக்கும். முதல்ல 5 வருஷம் கூட ஆயிருக்காது, ஆனா கிராக்ஸ் அவ்வளோ கிராக்ஸ். ஏன்னா அது வந்து சீலிங் ஆகிறதுக்கு, அந்த சென்ட்ரிங் ஆகிறதுக்குலாம் டைம் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என் வீட்டு முன்னாடிலாம் ஒரு 5 மாசம் தான் இருக்கும், 5 மாடி கட்டடம் எலும்பிருச்சு. ஏன்னா அது தண்ணி ஊற்றி அது செட்டிங் பண்ணணும், அது கூட பண்றதுக்கு அவங்க டைம் கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் அந்த அந்த ஃபுல்லா எல்லாம் கட்டுறதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறேன். ஹாலோ பிளாக் இதெல்லாம் கட்டிட்டே இருக்காங்க. உங்களுக்கு சிமெண்ட் வச்சு மூடிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியாது.
ஆமா.
நீங்க வீட்டுக்கு நல்லா பெயிண்ட் போட்டு அழகா உங்க இன்டீரியர்ஸ் சூப்பரா பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனா போய் 2வது வருஷம் கூட இருக்காது, முதல் வருஷத்துலயே உங்களுக்கு கிராக்ஸ் தெரியும். ஸோ பொத்து பொத்து அப்படியே ஊறி ஊறிலாம் உழுகும். அப்பதான் you feel, ஐயோ என்னடா இது இந்த மாதிரி. ஸோ அப்பார்ட்மெண்ட் வாங்கும் போதும் கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி நல்லா தெரிஞ்சு வாங்குங்க.
ஓகே.
ரொம்ப சீப்பாக கொடுக்குறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ உங்களுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்றாங்க அப்படின்னு அர்த்தம், மெட்டீரியல்ஸ்ல காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னு அர்த்தம். ஸோ நல்ல குவாலிட்டியான என்ஜினியர்ஸ் இதுக்கெல்லாம் இருக்காங்க, இந்த செக்கிங் பண்றதுக்கான என்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கள போய் அழைச்சிட்டு போங்க. அழைச்சிட்டு போய் அந்த புது பில்டிங் வாங்குறது சொல்றேன். இதுல இன்னொன்னு இருக்குது, பழைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறோம், 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அப்பார்ட்மெண்ட்ஸ் ரீசேல்.
ரீசேல் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கம்மியா கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டும் நல்ல குவாலிட்டியான அப்பார்ட்மெண்ட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ரீசேல்னு வரும்போது பேப்பர்ஸ்ல நிறைய பிரச்சனை வச்சிருப்பாங்க. டாக்குமெண்டேஷன்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ் அது வந்து ரொம்ப கிளாரிட்டியா இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. இல்லாத பட்சத்துல அந்த இடத்துலயும் உங்களுக்கு வந்து ரொம்ப சீப்பா கிடைக்குது நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா அடுத்து நீங்க அதை விற்கும் போதுதான் அது உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால ஃபுல்லாக பேப்பர்ஸை நல்ல லாயர்ஸ் கிட்ட எல்லாம் கொடுத்து நல்லா பேப்பர்ஸை ஃபுல் செக் பண்ணுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் குவாலிட்டி செக் பண்ணுங்க. தென் அதுக்கப்புறமாக you decide it, நீங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கலாமா வேண்டாமான்னு. ஸோ பழைய அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு சில ரூல்ஸ் வச்சு ஃபாலோ பண்ணுங்க. புது அப்பார்ட்மெண்ட்டுக்கு சில இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி இதெல்லாம் நீங்க பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி ஒருத்தங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்க தேவைகளுக்காக மட்டும் வாங்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக கொண்டு போய் ரியல் எஸ்டேட்ல பணத்தை போடாதீங்க. ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இருக்கிறதுக்கு ஒரு வீடு போதும், அது இன்னொருத்தருடைய வீடு. இந்த மாதிரி ஒருத்தர் 10 அப்பார்ட்மெண்ட்டு, 5 அப்பார்ட்மெண்ட்டு, பல மாடி பில்டிங் வச்சிருக்கிறதுனால இன்னொருத்தவங்களுக்கு விலை கிடைக்க மாட்டேங்குது, அது விலையும் அதிகமா போயிருது. ஸோ அதனால ஒருத்தருக்கு ஒரு வீடு, என்ன பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா 2வது 3வது வீடு 4வது வீடு எல்லாம் வாங்குறவங்களுக்குலாம் ஸ்டாம்ப் டியூட்டி இன்னும் அதிகமா வைக்கணும்.
கண்டிப்பா மேம்.
இதெல்லாம் கம்மி, அந்த ஃபுல் அளவுக்கு அவங்க ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாராளமாக. இப்பெல்லாம் 11% தானே கட்டுறாங்க. 2வது வீடு வாங்கும்போது டபுள் 22, 3வது வீடு வாங்கும்போது 50% ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட சொன்னோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்பார்ட்மெண்டா வாங்கிட்டு போறாங்க பாத்தீங்களா, பணம் இருக்கே அப்படிங்கிறதுக்காக ரோ ஹவுஸ் வாங்கி இந்த இதெல்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது
ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடுன்னு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு சட்டத்தை போட்டா
முடிவு பண்ணிட்டா இந்த ரியல் எஸ்டேட்ல இந்த பிரச்சனைகள் வராது, எல்லாருக்குமே வீடு கிடைக்கும்மா. இவங்க 10 வீடு வாங்கி வச்சுக்கிறாங்கம்மா, அதனால இன்னொரு வீடு நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தானே வாங்குறீங்க, அது ஏன் வீடுகளே போய் போடுறீங்க? இருக்கவே இருக்கு, கோல்டு வாங்குங்க, சில்வர் வாங்குங்க. இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் வாங்குங்க, போய் கடைங்களை வாங்கி விடுங்க. ஏன் குடியிருப்புகளை நீங்க வாங்கி வாங்கி வைக்கிறதுனால அது இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்காமலும் போயிருது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் ஏற்றி விட்டாங்கன்னா குடியிருப்புகளை வாங்குறது எல்லாருக்குமே கிடைக்கட்டுமே. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வாடகை வருது, அதுக்காகத்தான் அந்த மாதிரி நிறைய வீடுகள் வாங்குறது. ஸோ கமர்ஷியல் பிளேஸ் வாங்கி வாடகைக்கு விடுங்க, அது ஒரு பிஸ்னஸ், இன்னொருத்தருக்கும் உதவியா இருக்கும், உங்களுக்கும் உதவியாக இருக்கும். ஆனா அப்பார்ட்மெண்ட்டே நீங்க வாங்கி வாங்கி வாடகைக்கு விடுறது அப்படிங்கிறது என்ன பொறுத்த மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அது உதவியாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ரிசியேஷன் ஆகுது இல்ல. நான் இன்றைக்கு வாங்குறது வந்து நான் 1 கோடிக்கு வாங்குறேன் அப்படின்னா 20 வருஷம் கழிச்சு அது வந்து 2 கோடிக்கு ஆகலாம், இல்ல 5 கோடிக்கு ஆகும்ல.
ஆகுமா மேம்?
அதனாலதான்
இந்த வருங்காலங்கள்ல இப்ப வரைக்கும் வந்துட்டு வாங்குறது இவ்வளவு தூரத்துக்கு போகும், அவ்வளவு தூரத்துக்கு போகும் நிப்பாட்டி வித்து அடுத்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான பிளானிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வருங்காலத்துல மேம் எல்லா இடத்துலயுமே அபார்ட்மெண்ட்ஸ் தான் வரப்போகுது, சில விஷயங்கள் மாறதான் போகுது. ஸோ முன்ன மாதிரி இந்த பழைய இடம் வாங்கியிருக்கோம், இது கொஞ்ச நாள் ஆகட்டும் நல்ல விலைக்கு போகும், அதுக்கப்புறம் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குமா?
அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இப்பெல்லாம் ஜென்ஸ் வந்துட்டீங்க, சரிங்களா?
கம்மிதான்.
இவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு வீடு பத்தாதா, இன்னொரு வீடு எதுக்கு? அதை பராமரிக்கணும்ல.
ஆமா.
நீங்க அதை பராமரிக்கணும். அங்க வாடகைக்கு விடுறவங்க நல்ல டைப்பா இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். அந்த வாடகைக்கு வர்றதுல பாதி போனா நீங்க அடுத்த பராமரிக்கே போயிடும். இது இல்லாம நீங்க சொத்து வரி வேற கட்டிட்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது, வருஷம் வருஷம் கட்டிட்டே இருக்கணும்.
இத்தனை வேலை யாரு பாப்பா அப்படிங்கிற மாதிரி.
சரிங்களா? ஆமா, யங்ஸ்டர்ஸ்க்கு இப்ப அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. வாடகையிலே கூட இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றவங்க தான் இருக்காங்களே தவிர, இதெல்லாம் எடுத்து சுமந்துக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. இது பத்தாததுக்கு இப்ப வந்து வந்து நிறைய அவங்களுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு அட்டவணையே போட்டு காட்டுறாங்க ஃபண்ட் மேனேஜர்ஸ். நீ இஎம்ஐ கட்டினேன்னா 20 வருஷத்துல எவ்வளவு பணம் கட்டிருக்கேன்னு பாரு, இதையே நீ சிப்ல போட்டிருந்தேன்னா எவ்வளவு போட்டிருப்ப பாருன்னு லிஸ்ட் காட்டுறாங்க. இது ரெண்டுக்கும் கணக்கு பார்த்தா இஎம்ஐ விட சிப் அமௌண்ட் அவ்வளோ வளர்ந்துருக்கு, அவ்வளோ டபுளா இருக்கு. இஎம்ஐ ஒரு பையன் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு வந்து 1 கோடி ரூபாய் கட்டிருக்காருன்னா, அதே 1 கோடியை மாதம் மாதம் சிப்ல போட்டிருந்தாருன்னா அவருக்கு அந்த 20 வருஷம் முடிவுல அது அவருக்கு 4 கோடி 5 கோடின்னு காட்டுது. நீ இந்த வீடை இன்னும் தான் இஎம்ஐ கட்டிட்டு இருக்க, இந்த வீடோட அப்ரிசியேஷன் அவ்வளவு போகாது. அதுவும் அப்பார்ட்மெண்ட்ல அப்ரிசியேஷன் கிடையாது. நீங்க லேண்ட் வாங்கி வீடு வாங்கி எல்லாம் பண்றீங்களா, அதுக்கு அப்ரிசியேஷன் ரொம்ப வேகமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு ஹை எண்டில் போய் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இயர் ஆக ஆக அது டிப்ரிசியேஷன் வேல்யூ தான் ஆகும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினது 10 வருஷம் நீங்க ஆரம்பத்துல 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து 80ல வாங்கினவங்களுக்கு இப்ப அது பெருசா தெரியலாம்.
ஆமா.
ஆனா இப்ப போய் இப்ப எல்லாமே 1 கோடி 2 கோடின்னு கொடுத்து வாங்குறவங்களுக்கு எவ்வளவு அப்ரிசியேஷன் போகும்னு நினைக்கிறீங்க? மிஞ்சி போனா ஒரு 50 லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம். ஆனா இதே பணத்தை கொண்டு போய் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டேன்னா நான் தாராளமாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவேன், இதை விட அதிகமா கிடைக்குது அப்படின்னு யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரி என்ன வருது. எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது இல்ல, அது போதும். இல்ல இருக்கிறதுக்கு அதே மாதிரி ஒரு வீடு வாங்குங்க. அதை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது மறுபடியும் ரியல் எஸ்டேட்டுக்கே கொண்டு போகாம, அதுவும் அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் அழிச்சு பண்றதெல்லாம் வாங்காதீங்க. அது அக்ரிகல்ச்சரல் லேண்டு, அதை அழிச்சு பண்றாங்க அப்படிங்கிறது அது பெரிய ஆபத்து. ஸோ அந்த மாதிரி போய் ரியல் எஸ்டேட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக போய் போய் அதுலேயே டம்ப் பண்ணதுனால உங்களுக்கு வேணா அது பெனிஃபிட்டாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்கும் சரியா, இந்தியன் எக்கானமிக்கும் சரி, அது ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்காது. ஸோ யங்ஸ்டர்ஸ் இப்போ வர யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அதுதான் ஃபீல் பண்றாங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறாங்க, அதுவும் தனக்கு மட்டும் இருந்தா போதும். அதே மாதிரி எவ்வளோ பேர் இருக்கீங்க இப்ப, என்ன ஜாயிண்ட் ஃபேமிலியாவா இருக்கிறீங்க? 2000 சதுரடியில தான் வீடு வாங்கணும் கட்டாயமா என்ன? உங்க இருக்க போறது 2 பேர் தான் இருக்க போறீங்க, ஒரு குழந்தை இருக்க போகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வீடுகள் அப்பார்ட்மெண்ட் வாங்கினா என்ன? அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி அதை பராமரிக்க முடிய மாட்டேங்குது. அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டை இஎம்ஐல வாங்குறீங்க அப்படின்னா இப்பெல்லாம் வேலை இழக்கும் தன்மை அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுல இருந்து எவ்வளோ பேருக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமா வேலை கிடைச்சிருது. ஸோ அப்போ திடீர்னு அதை நம்பி போய் இஎம்ஐ வாங்கிட்டு அடுத்து வேலையை விட்டு போற டக்குன்னு சொல்லிடுறாங்க. பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிலேயே வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இவங்க அதை நம்பி 2000 சதுரடிக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் வாங்கி வச்சிருந்தா பின்ன மீதி இஎம்ஐ எப்படி கட்டுறது?
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் மனசுல வச்சு பார்த்துக்கிட்டு நமக்கு தேவைக்கேற்ற வீடு, நமக்கு அந்த மாதிரி வீடை டிசைன் பண்ணி அந்த மாதிரி வீடுகளாக இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டை வாங்கணும் அப்படின்னா யங்ஸ்டர்ஸுக்கு சரி பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு பாதிப்பை உண்டு பண்ணாது. அதை விட்டுட்டு ரொம்ப எலாபரேட்டா நீங்க வந்து மத்தவங்களுக்காகலாம் ஆசைப்பட்டுக்கிட்டு ரொம்ப பெரிய வீடுகளை வாங்கினாலும் உங்களுக்கு அதுல பிரச்சனைகள் அதிகம், பராமரிப்பு செலவு அதிகம். அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. சும்மாவே பூட்டி வச்சிருக்கிற 2 ரூமுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா வேற காசு வேற மாசம் மாசம் கொடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து வாங்கவே ஆரம்பிக்கணும். தேவைக்கு ஏற்ற மாதிரி அப்பார்ட்மெண்ட்டை வாங்குனீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் என்று வரும்போது மறுபடியும் போய் வீடுகளில் அப்பார்ட்மெண்ட்ல போடுவதை தவிர்த்து அதுக்கு பதிலாக ரிட்டர்ன் சொல்லுவோம். அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்லாம் இருக்காங்க. ரியல் எஸ்டேட்ல பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், அவங்க பணத்தை வாங்கி கமர்ஷியல் பிளேஸ்ல மால்களுக்கெல்லாம் கடைகளுக்கெல்லாம் அவங்க வந்து வசூலிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி யோசிங்க. கமர்ஷியல் பிளேசஸ்ல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போங்க. வீடுகள் குடியிருப்புகள்ல திருப்பி திருப்பி ரோ ஹவுஸோ, இங்க ஒரு வீடு வாங்கினது பத்தாதுன்னு நான் ஊர் பக்கம் போய் இன்னொரு வீடு வாங்குறேன், அந்த வீடு நான் பூட்டி வைக்கிறேன், பூட்டி வைக்கிற வீடுக்கு எதுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு? ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா என்ன தெரியுமா? அது வந்து வளரணும், முதலீடு. அது உங்களுக்கு நீங்க பூட்டி வச்சிருக்கிறது எப்படி வேகமாக முதலீடாக மாறும்? அதனால நல்லா பிளான் பண்ணி ஒரு வீடு அப்படிங்கிறது உங்களுக்கான வீடு, அதையும் பிளான் பண்ணி வாங்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்னு வரும்போது அதை எந்த மாதிரி பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணோம் அப்படின்னா அகலக்கால் வைக்காது, ஆழமாக ஊன்றி நம்மளுடைய எதிர்காலத்துலையும் எந்த பிரச்சனையும் வராம பேங்க்ல இருந்து வந்து நம்மளை நெருக்கடி கொடுக்கறது வைக்கிறது இதெல்லாம் நம்மளால தான் இருக்கும், நாம தான் அதுக்கான காரணமாக இருப்போம். ஸோ பிளானிங் அதை கரெக்டாக பண்ணி எக்ஸிக்யூஷனை கரெக்டாக பண்ணீங்கன்னா ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது கழுத்தை நெரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமாக கன்சிடர் பண்ணுங்க.
சிறப்பு. ஸோ எதுல சேவிங்ஸ் பண்ணா பெட்டரா இருக்கும், வீடு எப்படி எவ்வளோ, ஐ மீன் ஒரு ஆளுக்கு எத்தனை வீடு இருக்கணும் அப்படிங்கிறத நெத்தியில் அடிச்ச மாதிரி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம்.